அனைவருக்கும் வணக்கம். கீத் மீடியாவுடைய ஸ்மார்ட் ஃபோன் வெபினாருக்கு உங்களை வரவேற்கிறோம். Social media management for beginners, நம்ம எப்படி அதை மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் சோஷியல் மீடியாவை உங்களுடைய பிஸ்னஸ்க்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சரியான இடத்துல இருக்கீங்க. சரி, சோஷியல் மீடியா அப்படின்னா என்ன? நம்மளுடைய கண்டென்ட்டை வந்துட்டு ஷேர் பண்ணுறதுக்கும் மக்களோட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கும் அவங்கள என்கேஜ் பண்ணுறதுக்குமான ஒரு பிளாட்ஃபார்ம். சோஷியல் மீடியா எதுக்கு தேவை அப்படின்னா, மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புளை ரீச் பண்ணுறதுக்கு இது கண்டிப்பாக உதவும். மக்களோட என்கேஜாக இருக்கிறதுக்கு இது ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் நம்ம photos, videos, stories, vlog, blog இந்த மாதிரிலாம் போடலாம், அப்படி யூஸ் பண்ணலாம். நம்ம நாட்டில் சோஷியல் மீடியா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கணக்கெடுப்பின்படி நானூற்றி தொண்ணூற்றி ஒரு மில்லியன் மக்கள் வந்துட்டு சோஷியல் மீடியாலாம் என்கேஜாக இருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு புள்ளி ஏழு சதவீதம் வந்துட்டு இருக்குது மக்கள் தொகையில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் எப்படி இருக்கும்னா ஐம்பத்தி ஒரு சதவீதமாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சோஷியல் மீடியா இந்தியாவில் பயங்கரமாக வேகமாக இருக்குது. அதுக்கு உதாரணமாக நம்மளுடைய Information and Broadcasting Minister Mister Ashwini Vaishnaw என்ன அவங்க ட்விட்டரில் போட்டிருக்காங்க, எக்ஸில் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குளோபல் வைடு இரண்டாவது இடத்துல இருக்கோம் இன்டர்நெட்டுடைய யூசேஜில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்தியாவில் டாப் டுவெண்ட்டி இருக்க சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் பாருங்கள். வாட்ஸ்அப் ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு மில்லியன் யூசர்ஸ் இருக்காங்க. ஃபேஸ்புக்குக்கு த்ரீ டுவெண்ட்டி மில்லியன், இன்ஸ்டாவுக்கு அடுத்தது YouTube. So Facebook, Insta and YouTube இந்த மூணும் தான் மானிட்டைஸ் வந்துட்டு இன்கம் வைஸில் நமக்கு சப்போர்ட் பண்ணுறக்கூடிய பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு அடுத்தது நிறைய இருக்குது. சிங்காரி, லிங்க்டின்னு, குவாரா, பின்ட்ரெஸ்ட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமானது இருக்குது. அதை நம்ம பார்க்கலாம். சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் நம்மளையும் நம்ம பண்ணுற பிஸ்னஸையும் வந்துட்டு மக்களிடம் எடுத்து செல்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுது. அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கணுங்கிறத பார்க்கணும் மெயினாக. அதில் நமக்கு எந்த பிளாட்ஃபார்ம் வந்துட்டு சப்போர்ட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை தேர்ந்தெடுத்து அதில் நம்ம கண்டென்ட்டை போஸ்ட் பண்ணுறதுக்கு பார்க்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மூணாவதான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாதத்துக்கான ஒரு கேலண்டர் கண்டென்ட் மேக் பண்ணுறதுக்காக அண்ட் அப்லோட் பண்ணுறதுக்காகவும் நம்ம கண்டிப்பாக மேக் பண்ணணும். அடுத்த முக்கியமான ஒரு விஷயம், நமக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் இருந்தாலும் அவங்க என்ன நமக்கு கமெண்ட் பண்ணாலும் என்ன அவங்க கேட்டாலும் அதுக்கு கரெக்டாக பதில் அளிக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
அடுத்தது நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணும்போது ஹேஷ்டேக் வந்துட்டு ரொம்ப முக்கியமாக பார்த்து என்ன கரண்ட்டில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம அதை யூஸ் பண்ண கற்றுக்கணும். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், நம்ம மானிட்டர் பண்ணணும். அனலிட்டிக்ஸ் வந்துட்டு நம்ம பார்க்கணும். அப்பப்போ செக் பண்ணணும். எப்படி இருக்குது, இம்ப்ரெஷன் எப்படி இருக்குது, நம்ம சேனல் க்ரோத் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம கேலண்டர் மெயின்டைன் பண்ண சொன்னோம் இல்லையா? அது வந்துட்டு எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, நம்ம தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு அது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். முக்கியமான ஒரு விஷயம், நமக்கு வியூஸ் வருதோ வரலையோ தொடர்ந்து வீடியோ போடுறத ஒரு வழக்கமாக வச்சுக்கணும். வீடியோ அதாவது கண்டென்ட்டோட ஃபஸ்ட்டு மூணு செகண்ட் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கணும். அதை ஹூக்குன்னு சொல்லுவோம். அப்புறம் ட்ரெண்டாக இருக்கிற விஷயங்களை நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம கண்டென்ட்குள்ளே சேர்த்திக்கணும். அப்புறம் டைமிங் ரொம்ப முக்கியம், அப்லோடுக்கான டைமிங். இந்த மூணையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறமா மக்கள்கிட்ட நீங்கள் என்கேஜாக இருக்கிறதுக்கு கருத்து கேட்கணும். அவங்கக்கிட்ட இப்போது வாட்ஸ்அப்லேயே ஆகட்டும், இன்ஸ்டா, யூடியூப் எல்லாத்துலேயுமே வந்துட்டு கருத்து கேட்குறதுக்கு போலிங் ஆப்ஷன் இருக்குது. அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்புறம் கமெண்ட் மூலமாக, லைவ் மூலமாக, இது மூலமாகலாம் நீங்கள் கமெண்ட் கேட்கணும். என்கேஜாக வச்சுக்கணும் அவங்கள, ஆடியன்ஸை. இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக சோஷியல் மீடியாவில் நம்ம பேசிக்காக கடைப்பிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். சரிங்களா? தமிழில் மூன்று நாள் ஒர்க் ஷாப் நடக்க இருக்குது. இந்த மூணு நாளில் நம்ம என்னென்ன சொல்லிக் கொடுக்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு வீடியோ எப்படி ஷூட் பண்ணுறது, எப்படி எடிட் பண்ணுறது, எப்படி அப் பண்ணுறது எல்லாமே சொல்லித்தரோம். எடிட்டிங் அசட் உங்களுக்கு கிடைக்க போகுது. லைஃப் டைம் உங்களுக்கு கைடன்ஸ் கிடைக்கும். மூணு நாளும் லைவ் செஷனாக உங்களுக்கு நடக்க இருக்குது. ஸோ இது எல்லாமே இந்த கிளாஸில் நீங்கள் ப்ராக்டிக்கலாக கற்றுக்க போகிறீங்க. எல்லாமே உங்களுக்கு தரோவாக நீங்களே பண்ணலாம். ஒன்றுமே தெரில அப்படின்னாலும் நீங்கள் கண்டிப்பாக ஈஸியாக நீங்கள் கற்றுக்க முடியும். அதை தான் நம்ம பண்ண போகிறோம். இதோட ஒர்த்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட். ஆனால் உடனே புக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷலான ஆஃபர் உங்களுக்கு காத்துக்கிட்டே இருக்குது. எவ்வளோக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைனுக்கு இப்போது ரெஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கோர்ஸ் ட்ரிபிள் நைனுக்கு கிடைக்க இருக்குது. எடிட்டிங் அசட் பண்டில் உங்களுக்கு எக்கச்சக்கமாக கிடைக்க இருக்குது. ஆப்ஸ் நம்ம என்ன ப்ரோ ஆப்போ நம்ம அதை உங்களுக்கு கொடுக்க இருக்கோம். இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ உடனே புக் பண்ணுங்கள்.
என் பேர் சத்யா. நான் தர்மபுரியிலேருந்து பேசுகிறேன். நான் வந்து ஈரோட்டில் GEETH MEDIAல வந்து கிளாஸ் அட்டன் பண்ணேன். ரொம்பவே நல்லா சொல்லி கொடுத்தாங்க.
மொபைல்லே நான் வந்து எப்படி எடிட் பண்றது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன். அதை வச்சு தான் நான் வந்து யூடியூப் சேனல் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து வியூஸ் போகவே போகாது. நான் எப்போ வந்து கீத் மீடியால கிளாஸ் அட்டன் பண்ணனோ அப்பையில இருந்து ரொம்பவே சூப்பரா வியூஸ் போகுது. நீங்களும் டைம் வேஸ்ட் பண்ணாம உங்க வீடியோவை எப்படி எடிட் பண்றதுன்னு கீத் மீடியா கிளாஸ் அட்டன் பண்ணி உங்களோட யூடியூப் சேனலை க்ரோ பண்ணுங்க. Thank you Geeth media.
Hi friends, நான் வந்து பார்த்தீங்கன்னா பிரசன்னா ப்ரோ கண்டக்ட் பண்ணேன் அஹ் இதுல ஒர்க் ஷாப்ல வந்து அஹ் இது கத்துக்கிட்டேன், கிளாஸ் ஜாயின் பண்ணேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து எப்படி மொபைல்லேயே வந்து வீடியோ ஷூட் பண்றது, எடிட் பண்றது, அது எப்படி போஸ்ட் பண்றது, இதெல்லாம் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. ஸோ அதை யூஸ் பண்ணி நான் எப்படி வீடியோ அப்டேட் பண்றது அப்படிங்கிறது, என் கடைக்கு தேவையானதை வந்து அப்டேட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காகவே வந்து நான் வந்து S twenty five ultra phone வாங்கி நான் இனிமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ அப்லோட் பண்ண போறேன். ஸோ இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுதுன்னா வந்து பிரசன்னா ப்ரோட கான்டாக்ட் பண்ணி அவர்கிட்ட வந்து நீங்க வந்து இது கிளாஸ் கத்துக்குங்க. நன்றி.